பேய் இருக்குன்றது உண்மை. நானும் வந்து ஃபர்ஸ்ட்னா ஆரம்ப ஸ்டேஜில் பேய் இல்லை, பிசாசு இல்லை, தெய்வம் இல்லைன்னு நானும் சொன்னவன் தான்.
ம்.
ஆனால் நம்ம கண்ணு எதிர்க்க பார்க்கும்போது ஒரு மனிதன் நல்லாவே இருக்கிறாங்க. இப்போ ஒரு காட்டுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு நடு ஒரு சாமத்துக்கு எங்கேயோ போகிறாங்க, இல்லை எங்கேயோ ஒரு மதிய டைம் போகிறாங்க. திடீர்னு உங்களை மாதிரி நல்லா இருக்கும்போது நல்லா பேசின்னு இருந்தாலும் திடீர்னு ஆக்டிவ் மாறும். ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்க, அந்த ஆக்சிடென்ட் ஆகிற இடத்துல அங்கே தான் இருக்கும் ஆன்மா. இப்போ அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்க, ஒரு பெண் இறந்தது, நம்மளை இறங்கிட்டு என்ன பண்ணும்னா, இந்த பெண் என்ன பண்ணுச்சோ அதே மாதிரி ஆக்டிங் பண்ணும். சில பேர் அதே பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பார்த்தோன்னா காம உணர்வுகளை தூண்டி விட்டு மோகினி பிடிச்சிச்சு மோகினி பிடிச்சிச்சுன்றாங்க. அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க, அனுபவிக்காததுங்கெல்லாம் அந்த உடம்புல இறங்கி கணவன் மனைவி கூட வாழக்கூடிய விஷயம் அந்த மாதிரி கூட பண்ணுதுங்க ஆத்மாவே.
இப்ப பேய அப்ப போக வைக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க?
அது போகாத்தி நான் என்ன பண்ணுவேன்,
ஒரு பேயோடைய ஒரு பிரதானமான நோக்கம் அப்படின்னா அது என்னது? பழி வாங்குறதா? இல்ல அது வாழாத வாழ்க்கைய நம்ம வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதா?
என் எதிர்க்கே ஒரு பேயை நான் ஓட்டும் போது எண்ணி இந்த நாளில் இப்போ இது நான் பாரு அந்த குடும்பத்தை ஒன்றில்லாம பண்ணுறான்னுச்சு.
ம்.
நானும் சரி அதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லி விட்டேன். ஆனால் நிச்சயம் பார்த்தோன்னா அதே இது அந்த ஆன்மா ஒரு 3 மாதத்துக்கு பொறுத்து பார்த்தோன்னா ட்ரையில் போயின்னு தள்ளி விட்டுச்சு.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
இப்போ படங்கள்லலாம் வந்து பேயோடைய நோக்கமாவே என்ன காட்டப்படுதுன்னா, பேய்க்கு வந்து எதனா ஒரு நிறைவேறாத ஒரு ஆசை ஒண்ணு இருக்கும். அதனால பேய் வந்து அது ரொம்ப நல்ல பேயா தான் இருக்குங்கிற மாரி நெறைய படங்கள்ல காட்டவும் படுது. அந்த பேய் வந்து யாருன்னா ஒரு உடல்ல வந்து ஏறும். அதோடைய ஆசையெல்லாம் நிறைவேத்திட்டு அதுவா போயிரும். அப்படி இல்லன்னா ஒரு யாகம் எதனா வச்சு அந்த பேய வந்து விரட்டுற மாதிரியான காட்சிகள் தான் காட்டப்படுது. உண்மையாவே வந்து பேய் உருவாகுறதுக்கான நோக்கம் அதுதானா?
இப்போ வந்து பார்த்தோன்னா மனிதர்கள் வந்து பார்த்தோன்னா பேய் இருக்குது இல்லைன்றது நிறைய சப்ஜெக்ட்டு இது பேசிட்டாங்க. ஆனால் பேய் இருக்குன்றது உண்மை. நானும் வந்து ஃபஸ்ட்னா ஆரம்ப ஸ்டேஜில் பேய் இல்லை, பிசாசு இல்லை, தெய்வம் இல்லைன்னு நானும் சொன்னவன் தான்.
ம். ம்.
ஆனால் நம்ம கண்ணு எதிர்க்க பார்க்கும்போது ஒரு மனிதன் நல்லாவே இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு காட்டுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு நடு ஒரு சாமத்துக்கு எங்கேயோ போகிறாங்க, இல்லை எங்கேயோ ஒரு மதிய டைம் போகிறாங்க. திடீர்னு உங்களை மாதிரி நல்லா இருக்கும்போது நல்லா பேசின்னு இருந்தாலும் திடீர்னு ஆக்டிவ் மாறும். ஆக்டிவ் மாதிரி சம்மதம் இல்லாமலாம் பேசுவாங்க, சம்மதம் இல்லாமல் பேசுவாங்க, சம்மதம் இல்லாமல் ஆக்டிவ் பேசுவாங்க, சம்மதம் இல்லாமல் இதுன்னுவாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன யோசிக்கோம், நல்லா இருந்தவங்க இப்படி மாறும்போது அதேரும்.
ம்.
அதே மாதிரி இப்போ யார் பேய் வந்து இதுன்றாங்க, பேய்ன்றது வந்து இந்த இறந்து வந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்க, இந்த ஆசை நிறைவேறாமல் இறந்து போனவங்க, இந்த படிக்கிற போது ஏதோ லவ் ஃபெயிலியர் இருக்குதுன்றாங்க பார்த்தா, அப்போ அவங்க ஜூருக்கு மாட்டிக்கிறாங்களோ, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் மருந்து குடிச்சாங்க இந்த மாதிரி, இல்லை வேறு ஏதாவதுல கூட பண்ணிக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இறந்துருவாங்க. இறந்துட்ட பின்னாடி அந்த ஆன்மா என்ன சொல்லும், நான் தான் இறந்த உடனே அங்கேயே தான் சுற்றின்னு இருக்கணுவேன், வேற எங்கேயும் போகிறதில்ல.
ம். கண்டிப்பா.
என்னை பொறுத்தவரைக்கும் எந்த இடத்துல இறக்குதோ, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்க, அந்த ஆக்சிடென்ட் ஆகிற இடத்துல அங்கே தான் இருக்கும் ஆன்மா. அந்த பாடிக்கிற இடத்துல தான் இருக்கும்.
ம்.
அப்புறமா இது எடுத்துன்னு போயிட்டா கூட அதே இடத்துல இறந்து போன இடத்துல தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் இறந்து போன இடத்துல போய் நிறைய பேர் படையில் வச்சு ஏதாவது ஒரு பூஜை பண்ணி அதை சாந்தப்படுத்துவாங்க. இறந்து போன இடத்துல இருக்கும். இப்போ அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்க, ஒரு பெண் இறந்தது, ஒரு பெண் இறந்துட்டு சரி என்ன பண்ணும், அது வந்து இறந்துச்சு, அந்த பையன் கூட லவ் பண்ணி இருக்குதுன்னு வச்சுக்க, இறந்து போச்சு. இப்போ இதுக்கு என்ன ஆகும், ஆசை வந்துடும். ஏன்னா இறக்கும்போது எல்லாருக்கும் எல்லாமே பிரிய வந்துடும் ஆசை, அதுக்கு முன்ன வராது. அப்போ இது என்ன பண்ணுன்னா, ஒன்று யோசிக்கும், ஒன்று அந்த பையன் மேலேயே உட்கார ஆசைப்படும், ஒன்று எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் அந்த பையன் மேலேயே இறங்கிரும். அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டில் யாராவது அரிய பையன் நல்லா இருந்தால் அவன் உடம்புல இறங்கிரும். அப்போ அவன் உடம்புல இறங்கிட்டு என்ன பண்ணுன்னா, இந்த பெண் என்ன பண்ணிச்சோ அதே மாதிரி ஆக்டிங் பண்ணும்.
ம்.
அதே மாதிரி இப்போ எப்படி ஒரு நிறைய சாக்லேட் சாப்பிடுதுன்னு வச்சுக்கோ, அந்த பேய் வந்து சப்போஸ் பிடிச்சிட்டு என்கிட்ட வருதுன்னு வச்சுக்கோ, வந்து உக்காந்த உடனே ஆட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சாக்லேட் சாப்பிடும். அதை எவ்வளோ சாக்லேட் சாப்பிடுதோ அதே மாதிரி சாப்பிடும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு என்கிட்டயே ஒரு வீடியோ வச்சுருக்கு, 2 குழந்தைகள் ஒரே வீட்டில் 2 குழந்தைங்க, சின்ன சின்ன ஒரு வயசு தான்.
ம்.
அது இன்னும் என் வீடியோ வச்சுருப்பேன். ஏன்னா படிக்கிற பசங்க ஃப்யூச்சர் இதாயிருன்ட்டு. அந்த குழந்தை எப்படின்னா, ஒரு படித்து நிற்கும்போது அந்த குழந்தை ஏதோ ஒரு இதில் இறந்துருக்கு. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 குழந்தை மேலேயும் மாற்றி மாற்றி உக்காந்து இருக்கு. இன்னும் எங்கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது.
ம்.
இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, வெறும் பிஸ்கெட்டு சாக்லேட் இதே நிறைய கேட்கும்.
ம்.
சரி, ஒரு மனுஷன் எவ்வளோ சாப்பிட்லாம், ஒரு 5 இல்லை ஒரு 10, இதுக்கு பண்ணால் டப்பா டப்பா வாங்கி கொடுத்தா கூட சாப்பிடும் அது வரும்போது.
ம்.
அப்போது அந்த ஆசைகளை வந்து இது மேலே இறக்கி வருது. அதே மாதிரி கிராமத்தில் நீங்கள் போய் பாருங்கள், இதே வந்து என்ன பண்ணோம்னா, ஆண் வந்து ஒரு பெண்ணு மேலே உக்காந்துரும். இவன் என்ன பண்ணுவான், இதுக்கு முன்ன இவனுக்கு டம் அடிக்கணும் ஆசை, சரக்கு அடிக்கணும் ஆசை, நிறைய ஆசைகள் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவான், இவன் உடம்புல இறங்கி இந்த பெண் உடம்புல இறங்கி, இந்த பெண் வந்து சரக்கு சாப்பிடாது, டம் சாப்பிடாது. ஆனால் உடனே நீ டம் எத்தனை டம் கொடுத்தாலும் சரி, ஒரு குவார்டர் கொடுத்தாலும் சாதாரணமாக அடிச்சிடும்.
ம்.
அது நிறைய எங்கள் கிராமத்துலலாம் நிறைய கண்குள்ளா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அப்போ சாதாரணமாக அடிக்கும்போது நம்ம எப்படி அது நம்ம இருக்குன்னு நான் நம்பி தான் ஆகணும். அதே மாதிரி தாய் யார், பிள்ளைகள் யார், அம்மா பேர், அப்பா பேர் எல்லாமே சொல்லும். அப்போது சொல்லும் போது நம்ம கண்டு பேய் இருக்குது நம்ம உணர்வோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயங்கள் இருக்கும், அது கரெக்டாக அந்த மாதிரி நடக்கும். அந்த பிடிச்ச விஷயத்தை எது கேட்கணும்னு சரி அப்படியே இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், நீ யாரை லவ் பண்ணன்னு கேட்டால் கரெக்டாக அவன் பேரை சொல்லும். அந்த ஆன்மா இறந்து போன ஆன்மா அப்படியே சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடிய விஷயம் ஆன்மாக்கு இருக்குது. அதே மாதிரி அது யாருடைய உடல்ல இறங்கணும்னு நான் அடிக்கடிக்க சொல்லுவேன். யார் மனம் வீக்காக இருக்கா நிச்சயம் அவங்க உடம்புல இறங்கி அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றுறோம்.
ம்.
சரி, அரிய பசங்க இருக்கிறாங்க. சில பேர் அரிய பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பார்த்தோன்னா காம உணர்வுகளை தூண்டி விட்டு மோகினி பிடிச்சிச்சு மோகினி பிடிச்சிச்சுன்றாங்க. அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க, அனுபவிக்காததுங்கெல்லாம் அந்த உடம்புல இறங்கி கணவன் மனைவி கூட வாழக்கூடிய விஷயம் அந்த மாதிரி கூட பண்ணுது ஆத்மாவே.
ம்.
நான் நிறைய பேர்த்துருக்கேன், நான் நிறைய பேர் பார்த்துருப்பேன்.
ம்.
ஒரு பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கனவுல வந்து பார்த்தோன்னா நான் தூங்குற மாதிரி தான் தெரியும், வந்து பார்த்தா யாரோ என்கிட்ட இருக்கிற மாதிரி கணவன் மனைவி ஒன்றா சேர்ற மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, அந்த ஆத்மா அது வந்து இறந்த பின்னாடி யாராவது உடம்புலேருந்து அந்த மாதிரி கூட செய்யுது.
ம். ம்.
நிறைய பேர் கணவன் மனைவி உடல் ஒரு கொள்கிற மாதிரிலாம் பண்ணுது. இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்குறோம். நிறைய ஆத்மாக்கள், ஆசை தீராத ஆத்மாக்கள். அது மாதிரி கறி சாப்பிடணுமா, யாராவது உடம்புல இறங்கி கறி சாப்பிடுவோம். நல்லா தண்ணி அடிக்கணுமா, நிறைய சாப்பிடுவோம். நீ போய் கேட்டு பாருங்க, போகவே மாட்டேன்னுவேன். கறி கொடு, சரக்கு கொடு, அப்போ தான் நான் போகணும். இந்த மாதிரி நிறைய கிராமத்தில் நிறைய பேய் ஓட்டுற இடத்துல நிறைய இருக்கும். எல்லாமே கேட்பாங்க, என்கிட்ட கூட கேட்பாங்க. நான் பூஜை அறையில் இருக்கும்போது கேட்கும்போது நான்லாம் தரமாட்டேன் போகணுவேன். நான் என்ன பண்ணுவேன், நான் மூலிகை வச்சிருப்பேன், மந்திரம் வச்சேன் போய்
ஓகே. இப்ப நீங்க தரமாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி சொல்லும்பொழுது அந்த பேய அப்ப போக வைக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க?
நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அதுக்கு தகுந்த மூலிகை மை வச்சுருப்பேன். எட்டியில் வேரில் வந்து தாயத்து போட்டு எழுதி வச்சுருப்பேன். அது போகாத்து நான் என்ன பண்ணுவேன், மந்திரத்தை ஜபிச்சு காளியை ஏவி விடுவேன்.
ம்.
உக்கிரமாக நல்ல சூளத்தை வச்சு சொருகிற மாதிரி ஏவி விட்டேன்னா பப்பாரம் ஓட ஆரம்பிச்சிடும், என்னை விட்டுருணும். அப்போ ஈஸியாக ஓட்டிடுவேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆனா இப்போ ஒரு பேயோடைய ஒரு பிரதானமான நோக்கம் அப்படின்னா அது என்னது? பழி வாங்குறதா? இல்ல அது வாழாத வாழ்க்கைய நம்ம வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதா?
பழி வாங்குற மாதிரி கூட ஒரு ஆன்மா இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கூட ஒரு பெண்மணி வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ சூனி வச்சு சாகடிச்சிட்டான்னு வந்து சொல்லிச்சேன். என்ன சொல்கிறாங்க, நான் சூனியத்தை நம்ப மாட்டேன், பட் இருந்தாலும் சொல்லும் போது நான் நம்பிக்கை.
ம்.
அப்போது அது என்ன ஆகும்னா, ஒருத்தர் வந்து இது நான் அந்த குடும்பத்தை நான் பழி வாங்காமல் போக மாட்டேன் பாரு, இது வேணா ஒவ்வொருத்தரும் நான் தூக்குறேன்னா இல்லையான்னு சவால் விட்டுச்சு. ஏன் எதிர்க்கே ஒரு பேயை நான் ஓட்டும் போது எண்ணி இந்த நாளில் இப்போது இது நான் பாரு அந்த குடும்பத்தை உண்டு இல்லாமல் பண்ணுறேன்னுச்சு.
ம்.
நானும் சரி அதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லி விட்டேன். ஆனால் நிச்சயம் பார்த்தோன்னா அதே இது அந்த ஆன்மா ஒரு 3 மாதத்துக்கு பொறுத்து பார்த்தோன்னா ட்ரையில் போயின்னு வந்தால் தள்ளி விட்டுருச்சு.
ம்.
அவன் இறந்துட்டான். இங்கே சொன்னதும் அதுவும் கரெக்டாக இருந்துச்சு மேட்ச்சு. எனக்கே அதிசயமாயிடுச்சு. பாரு, நான் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தராக நான் தூக்கறேன்னா இல்லையா பாருன்னு. அந்த மாதிரி இறந்து போன ஆன்மா யாராவது இந்த அடித்து கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அது என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்தை எப்படியாவது பழி வாங்கணும், யாராவது தற்கொலை பண்ண வைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது தள்ளி விடும். இதெல்லாம் உண்மை. இது நான் வந்து நம்ப மாட்டேன். ஆனால் இதை நான் சொல்லும் போதும் இவங்க சொல்கிறத அது நடக்கும் போதும் அதை நான் அப்படியே பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி ஆவி வந்து நிறைய பேரை பழி வாங்குறத நான் நிச்சயமாக பார்த்துருக்குறேன். தள்ளி விட்டு உயிர் போகிறத பார்த்துருக்குறேன். அந்த ஊர் அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணாலையும் கண்ட்ரோல். இப்போ அந்த கணவன் மனைவி பிரச்சனை வரும், ஒவ்வொருத்தன் அடித்து சாக வச்சிருவான். அடித்து சாக வச்சுட்டு என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு இதில் கோவத்தில் முடிச்சுட்டுக்குவான் கதையை. பார்த்தோன்னா திரும்ப அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான். அந்த கல்யாணம் பண்ணாலேயே அந்த அந்த பெண்மணியை விடாது. இவங்க 2 பேருக்கும் சிக்கல் விடுவாங்க, குழந்தை நிற்க விடாது.
ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நைட்டில் போட்டு அமர்த்துறது, செய்கிறது, ஒன்றா சேர விடாது. இந்த மாதிரி நிறைய பழிவாங்க. அந்த பெண்மணி பயந்து ஏங்காட்ட வருவாங்க. இந்த வீட்டில் வந்து அந்த பொம்பளை வந்து தெரியுது, நல்லாவே எனக்கு தெரியுதுன்னு வாங்க. இந்த வந்து என்னை பழி வாங்குது, அமுத்துது, செய்யுது, விடாது. ஏன்னா தான் கணவன் வந்து அடித்து இது பண்ணதுனால பழி வாங்கணுன்ட்டு அந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட நிம்மதி இல்லாமல் பண்ணோம். நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கு தேவையான வேறு வழி இல்லை, ஏதோ தெரிஞ்சு தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க. சரி வேறு வழியிலேருந்து இந்த ஆத்மாவை விரட்டி அதுக்கு 4 மணி கட்டு போட்டு அந்த வீட்டில் அவங்க குல தெய்வத்தை இறக்கி, இல்லை காளி வராகி பைரவ இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை விட்டோன்னா வராது. ஆனால் நிச்சயம் இறந்து போன ஆன்மா பழி வாங்குறது நான் கண் கொண்டா பார்த்துருக்கிறேன். அதை நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறது நான் நேச்சுரலாக பார்த்துருக்குறேன்.
ஓகே. ஒரு ஆன்மா வந்து இருக்கு. இப்போ இறந்து போன ஒரு ஆன்மா இப்ப தான் புதுசா உருவாயிருக்கு அப்படின்னா, அந்த ஆன்மா வந்து அதுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் பண்றதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்?
மினிமம் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு இப்போ இறந்து போச்சு ஒரு 3 நாள்லலாம் நான் பார்த்துருக்குறேன் நிறைய பேர்.
ம்.
இப்போ ஒரு வீட்டில் இறந்து போச்சு, அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீடே தூங்க விடலை, தூங்கே விடலை.
ம்.
காரணம் வந்து இப்போ இறக்குதுன்னு வச்சுக்க, இறந்த உடனே அது ஒரு நம்ம வெறும் ஒரே ஆன்மா இருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகுதுன்னு வச்சுக்க, இல்லை வேறு எங்கன்னா போகுதுன்னா எல்லா ஆத்மாவும் கூட கூட்டின்னு வந்துடும். எப்பவுமே இறந்து போனது ஒரே ஆன்மா இருக்காது, நிறைய கூட கூட்டணும். அதனால தான் கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, வழி ஃபுல்லாக நெருப்பு போட்டு எரி விடுவாங்க. அப்போ நெருப்பெல்லாம் எரி போட்டு எதுக்குன்னா யாரு கூட மற்ற ஆத்மா வரக்கூடாதுன்ட்டு.
ம்.
அதனால தான் வீட்டுக்குள்ளே கூட போடாமல் வெளியே போட்டு அந்த பாடியை வச்சு எல்லாம் இது பண்ணி எடுத்து போகிறது.
ம்.
ஆனால் அன்னைக்கே சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா நிறைய பேர் வீட்டுங்களில் இந்த மாதிரி இப்போ தான் சாவாச்சு, 3 நாள் 4 நாள்லாம் என்கிட்ட வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இறந்ததும் அந்த வீட்டில் பயம் இருக்குது, தூக்கம் வரல, அமுத்துது, பயம் இருக்குன்றது நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 2 நாள் 3 நாள்லேருந்தே இதாக பண்ணுது.
அதெல்லாம் பிரம்மையா? இல்ல உண்மையாவே அதெல்லாம் நடக்குமா?
இல்லை, இதெல்லாம் உண்மை.
ம்.
நானும் ஃபஸ்ட்டு இதெல்லாம் பிம்மன்னு சொல்லி அனுப்பிச்சவன் தான். ஏன்னா ஒரு ஆளுக்கு பிம்மன்னு சொல்லலாம், நிறைய பேர் உன்ன மாதிரி நல்லா திடீர்னு வர்றவங்களே பிம்மன்னா ஏற்றுக்க முடியுமா? நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல பேச்சு திறன் இருப்பாங்க.
ம்.
அவங்களே சொல்லும் போது நம்ம நம்பி தான் ஆனோம்.
ம்.
ஒருத்தருன்னா பரவாயில்ல, நிறைய பேர் சொல்லும் போது நான் எல்லாமே நம்பி தான். யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தரோட 4 பேர் சொன்னால் எந்த விஷயமும் நம்பி ஆகணும்.
ம். ஓகே.
அப்போ அந்த 4 பேர் எனக்கு இந்த வீட்டில் வந்து அமுத்துது, செய்யுது, ஒரு வித்தியாசமாக நடமாடுறது, இங்கே நிற்கிது அங்கே நிற்கிது, நிறைய பேர் நேரே பார்ப்பாங்க.
ம்.
அந்த பிம்பங்கள் கரு உருவம் இருக்கும், அது அப்படியே மறைஞ்சு காட்டுற மாதிரிலாம் நிறைய பேர் பாத்ரூமில் போனால் இங்கே வந்து நிற்கிற மாதிரி தெரிஞ்சு, இதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே இறந்து போன ஆத்மா தான்
இப்போ ஒரு ஆத்மாவுடைய நோக்கம் என்னன்னா, அது இங்க இருக்கிறவங்க யாருக்குமே வந்து நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாம, அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் அத செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஆத்மா வந்து இதோ இங்க உட்கார்ற மாரி இருக்கு. அது அங்க நிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா சந்தேகப்பட்டுருவாங்கல்ல. நம்ம அத விரட்டி அடிக்கணுங்கிற இதுதான் நெக்ஸ்ட் ஸ்டெப் அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலியில இருக்கவங்க பண்ண போறாங்க இல்லையா? சோ அப்படி இருந்தும் அந்த ஆத்மா ஏன் அத பண்ணுது?
இது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு குடும்பத்தில் அவங்கவுங்க குலதெய்வ சக்தி இருக்கும். சில பேருக்கு அந்த சக்தியோ யாராவது குடும்பத்துக்கு ஒருத்தர் இருக்கும்போது அந்த ஆத்மா வரும்போது இவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம்.
இப்போ கண்ணுக்கு தெரியும் போது வேறு வழி இல்லை, கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் அப்படியே இருந்துடலாம்.
ம்.
அந்த வீட்டில் யாருக்காவது கண்ணுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க, பயம் வந்துடுது. இப்போ ஒருத்தர் பார்த்தா நான் பாத்ரூம் போனால் என்ன நிற்கிது, இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னால் அந்த ஊடையே பயந்துருது. அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ஓட்டி தான் ஆகணும். ஆனால் இந்த ஆத்மா எதுக்கு அங்கே வருதுன்னா, இறந்துருச்சு, இறந்து போனால் எங்கே போகும்? இங்கே தான் இருக்கும்.
ம்.
ஒன்று வீட்டில் இருக்கணும், ஒன்று எங்கன்னா இறந்து போன அடிப்பட்ட இடத்துல போய் அங்கே இருக்கும், ரெண்டு இடத்துல இருக்கும். இந்த அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இறந்துட்டா எல்லாம் ஒப்பாரி வச்சு அழுவாங்க. அழும்போது நினப்புகள் என்ன ஆகும், அதே மேலே இருக்கும். அந்த நினப்பில் என்ன ஆகும், அந்த ஆன்மா வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்தால் என்ன ஆகும், அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இறந்த வீட்டுங்களில் பார்த்தோன்னா நிறைய இடத்துல எல்லாம் அது கூட ஒன்றும் வராது, கூட ஒன்று எதுனா 4-5 கூட்டின்னு வந்துடும். அந்த 4-5 கூட கூட்டின்னு வரும்போது என்ன ஆகும்னா, இது கப்புன்னு இருக்கும், சொந்த பந்தனை பார்க்கும்.
ம்.
கூட இருக்கிறது என்ன பண்ணும், யாராக இருந்தாலும் நம்ம எதனால பண்ணலான்ற ஒரு ஆசை வந்துடுது இல்லை. அவங்க யாராவது உடம்புல தீர்த்துக்கணும், சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய ஆசைகள் இருக்குது. பேய் ஓட்டும் போதே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு தண்ணி தாகம், எனக்கு கறி கொடு நான் தின்ட்டு போகிறேன், இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டுருக்குறாங்க. நாங்களும் கொடுத்துருக்குறோம், நிறைய பேர் கண் எதிர்க்க பார்த்துருக்குறாங்க.
இப்ப நியாயமா எதனா ஒண்ணு கேக்குது அப்படின்னா, அத குடுத்தே அத அனுப்பிச்சு வச்சுருவீங்க. அது ரொம்ப நியாயமா இல்லாம ரொம்ப கேட்கக்கூடாத ஒரு விஷயத்த கேட்கும்பொழுது தான் அத ஓட்டுற முயற்சியில நீங்க வந்து ஈடுபடுவீங்க.
ஆமாம். சில ஆன்மாக்கள்லாம் வந்து முறையே வந்து எனக்கு சாப்பாடு கொடு, நான் போயிடுறேன்னு பொறுமையாக கேட்கும்.
ஓகே. ம்.
அப்போ கொடுத்து விட்ருவோம், கொடுத்துட்டு போயிடும். ஆனால் சில ஆன்மாக்கள் என்ன பண்ணும், போவே போகாது.
போனது திருப்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வருது. சில பேர்தெல்லாம் வந்துடுது.
ம்.
சில ஆன்மாக்கள்லாம் திரும்பி என்ன பண்ணால் நம்ம போகிறோம், திரும்பியும் பார்த்தோன்னா வந்துடுது, அதே வீட்டுக்கு வந்துடும், இல்லை இதாயிரும். அதே வந்து பார்த்தோன்னா இந்த அரிய பசங்க இறந்துட்டாங்கன்னா போக மாட்டாங்க, அவ்வளோ டக்குன்னு அவங்களுக்கு வீரியம் அதிகம். அதனால் ஆசைகள் அவங்க வந்து அப்படியே உடம்புல இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்க போகிறதில்ல. அப்படியே மென்று நம்ம மந்திரத்தை மூலிகைகள் பயன்படுத்தும் போது போயிடுவாங்க. திரும்பியும் எப்பயாவது ஒரு நேரம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் அவங்க வந்து இன்னும் அனுபவிக்கணும், அந்த இடத்துல நடமாடணும், சாப்பிட்ணும், அந்த வாழ்ந்த இது அப்படியே அவங்க கற்பனைகளில் நம்ம எப்படி நிஜத்தில் இருக்கோம் அதே மாதிரி அது இருக்கும்.
ம்.
அதனால தான் நிறைய பேர் ஒருத்தர் அந்த வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அந்த வீடு விருத்திக்கு வரல சொல்லுவாங்க, இதுக்கு முன்னே நல்லா இருந்தம்பா, இந்த வீட்டில் ஒரு சாவாசி, அன்னிலேருந்து 6 மாதமும் இங்கே குடும்பம் அப்படியே நடுத்தெரு வந்துச்சு, எல்லாம் ஆப்போசிட்டு நடக்குது. காரணம் என்னன்னா, இறந்த உடனே இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றதில்ல, குலதெய்வத்து வழிபாடு விடுறதில்ல. நிறைய பேர் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி விட்டுறாங்க. அப்போ என்னன்னா மற்ற ஆன்மாக்கள் வந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், யார் இறந்தாலையும் தப்பே கிடையாது, அவங்கவுங்க குலதெய்வத்தை அப்பயே வழிபடுங்க, தப்பே கிடையாதுன்னு நான் சொல்கிறது மக்களுக்கு அதுதான் ஒரு உண்மை.
ம். தொடர்ந்து எங்க கூட நீங்க வந்து ஆன்மா சார்ந்த நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி.